ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நம்ம பார்க்குற கோவில் பார்த்தீங்களா, அதாவது நேபாள் நாட்டில் உள்ள முக்திநாத் அப்படிங்கிற கோவில் தான்.
நேபாள் நாட்டில் உள்ள.
நேபாள் நாட்டில் உள்ள முக்திநாத் அப்படிங்கிற கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த முக்திநாத் அப்படிங்கிறது நேபாள் நாட்டில் தான் இருக்குங்க. இந்த கோவிலுக்கு எப்படி போகணும், இந்த கோவிலுக்கு போனால் நமக்கு என்ன பலன், இந்த கோவிலுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் முழு வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாத்தாலையுமே இந்த இடத்துக்கு போக முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. முக்திநாத் அப்படிங்கிறது நூற்றி எட்டு திவ்ய தேச வைணவ திவ்ய தேசத்தில் இதுவும் ஒரு கோவில். இது வந்து முக்திநாத் அப்படிங்கிறது முக்தி நல்கும் வைணவ திருத்தலம் அப்படிம்பாங்க. நேபாளத்தில் தான் அந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலுடைய பேர் திருசாலகிராமம் அப்படின்னு பெயர் உண்டு. இந்த இடத்துல வந்து கங்கை நதியானது, அதாவது இந்த இடத்துல அதாவது காளி கண்டகி நதியானது போயிட்டுருக்கு. இந்த காளி கண்டகி நதியில் வந்து பார்த்திங்களா, அதாவது சாலகிராமம் வந்து கிடைக்கிறது. சாலகிராமத்தில் ஒவ்வொரு சாலகிராமத்துலேயும் ஒவ்வொரு பெருமாள் இருக்கிறதா ஐதீகம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நூற்றி எட்டு தீர்த்தம். அதாவது இந்த நூற்றி எட்டு தீர்த்தத்துலேயும் நாம் வந்து ஸ்நானம் பண்ணணும். ஸ்நானம் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பாவகுண்டம் புண்ணிய குண்டம்னு ரெண்டு இருக்குது. அந்த ரெண்டு குத்து ரெண்டு குண்டத்துலேயும் நாம் வந்து தீர்த்தம் ஸ்நானம் பண்ணணும். அப்படி பண்ணுறதுனால நம்மளுடைய பாபங்கள்லாம் விலகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப சிறப்பான கோவில். இந்த கோவில் வந்து எல்லாராலையுமே போக முடியாது. இப்போவும் சொல்கிறேன், ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டால் மட்டும்தான் நாம் வந்து இந்த முக்திநாத்தை வந்து தரிசனம் பண்ண முடியும். பாருங்கள், அந்த நூற்றி எட்டு குளத்தில் வந்து அந்த நூற்றி எட்டு தண்ணியில் ஸ்நானம் பண்ணிவிட்டு பாருங்கள், ரெண்டு குண்டம் இருக்குது. இதுதான் கோவிலுக்கு முன்னாடியே இருக்கும். ஒன்று வந்து புண்ணிய குண்டம், பாவகுண்டம்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்களா, அதாவது நேபாள் தலைநகர் காட்மண்டு. அதாவது இந்த கோவிலுக்கு எப்படி போகணுன்னு சொல்லிடுறேன். நீங்கள் எங்கே இருந்தாலும் முதல்ல நீங்கள் வந்து நேராக வந்து பார்த்திங்களா, அதாவது கோரக்பூர்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே போயிருங்க. அங்கே போயிட்டு அப்படியே அங்கேருந்து காட்மண்டு வழியாகவும் போகலாம். அங்கேருந்து போக்ரா, போக்ராவிலேருந்து சோம்சன் வழியாக முக்திநாத்தை வந்து நம்ம அடையலாம். இதை வந்து சோம்சன் அப்படிங்கிறது விமானம் போகுது. அதாவது விமானம் வந்து ஃப்ளைட் வந்து பார்த்திங்கன்னா டெல்லியிலேருந்து அந்த சோம்சன்கிற இடத்துக்கு இருக்குது. அங்கே நம்ம போய் இறங்கிட்டோமா அங்கேருந்து பஸ் வசதி இருக்குது. ரெண்டாவது அந்த கோவிலுக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்ரு குதிரை வழியில் தான் நம்ம நடந்து வரணும். குதிரையில் வரலாம், நடந்து வரலாம். ஆனால் பனி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வயசானவங்களாம் ரொம்ப சிரமப்பட்டால் மட்டும்தான் அந்த இடத்துக்கு போய் தரிசனம் நம்மளால் பண்ண முடியும். இதுதான் கண்டகி நதி நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. இந்த கண்டகி நதியில் தான் வந்து சாலகிராமம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இயற்கையாகவே நூற்றி எட்டு தீர்த்தம், நூற்றி எட்டு திவ்ய தேசம்னு சொல்கிற மாதிரி நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசத்தில் இந்த மாதிரி தண்ணி பூமியில் கொட்டுற மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது. ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டால் மட்டுமே இந்த முக்திநாத்தை வந்து தரிசனம் பெற முடியும்.
அடுத்தது இந்த கோவில் இந்த கோவிலினுடைய விசேஷம் என்ன அப்படின்னா, மூலவர் வந்து முக்தி நாராயண மூர்த்தி, தாயார் வந்து ஸ்ரீதேவி நாச்சியார். கோலம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலிருந்த கோலம், திசை வந்து மேற்கு பார்த்து தான் அந்த கோவில் இருக்குது. இமயமலை சாரலில் விமானம் வந்து கனக விமானம், தீர்த்தம் வந்து சக்கர தீர்த்தம், கண்டங்கி ஆறு. மங்களாசாசனம் யார் யார் பண்ணியிருக்காங்க இந்த கோவில் அப்படின்னா பெரியாழ்வார், திருமங்கை ஆழ்வார். நாமாவளி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி நாச்சியார் சமேத ஸ்ரீ மூர்த்தையே நமகா அப்படின்னு சொல்கிறாங்க. ஊர் வந்து இருக்கிற இடம் முக்திநாத் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அதாவது நலமளிக்கும் நாதனான இறைவன் நாராயணர் முக்தியை அளிக்கும் மூல பரம்பொருளாக முக்தி நாராயணர் என்ற திருநாமத்தில் இந்த இடத்துல எல்லாத்துக்கும் காட்சி தந்தருளும் திருத்தலமாகும் இந்த கோவில். இந்த திருத்தலத்தை வந்து நம்ம தரிசிப்பவர்கள் அனைவருக்குமே முக்தி என்பது மக்கள் நம்பிக்கையாக இருக்கிறதுனால இத்தலத்திற்கு முக்திநாத் அப்படின்னு பெயர் வந்திருக்குது. பெரியாழ்வார் வந்து இந்த தலத்தை இதனுடைய கோவிலை வந்து சாலகிராமம் அப்படின்னும் இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை சாலகிராம நம்பி அப்படின்னும் மங்களாசாசனம் செஞ்சிருக்காரு. திருமங்கை ஆழ்வார் வந்து இந்த ஸ்தலத்தை வந்து சாலகிராமம் அடைநெஞ்சே என்று மங்களாச்சனம் செய்துள்ளார். இதனை வந்து கொண்டு ஆராய்ந்து பார்க்கையில் இந்த தலம் வந்து அக்காலத்திலேயே சாலகிராமம் அப்படின்னு பெயர் விளங்குவதாக தெரியுது. இந்த இடம் முழுவதுமே சால மரங்கள் நிறைந்துள்ளதால் இந்த இந்த இடத்துக்கு இந்த பெயர் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நாங்கள் போன இடமெல்லாம் இந்த மாதிரி தான். ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டால் மட்டும்தான் இங்கே போக முடியும். அதையாவது பக்தியோடு போனால் மட்டும்தான் அந்த இடத்துல அடைய முடியும். இந்தியாவினுடைய அருகே உள்ள நேபாளான அதாவது நாடான நேபாளத்தில் அமைந்திருக்குது இந்த கோவில். அன்னபூர்ணா மலைத்தொடருக்கு அப்பால் வந்து சுமார் பதிமூணாயிரத்தி எட்நூறு அடி உயரத்தில் இந்த கோவில் இருக்குது. இமயமலை சாரலில் மிக உயரமான இடத்தில் அமைஞ்சிருக்குது இந்த கோவில். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருந்தால் அந்த ஜம்சம் ஏர்போர்ட் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஏர்போர்ட்டு. இந்த இடத்துக்கு போயிட்டு இங்கேருந்து மறுபடியும் ஒரு முக்கால் மணி நேரம் நம்ம ட்ராவல் பண்ணணும் பஸ்ஸில். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து மிக உயரமான இடத்தில் அமைஞ்சிருக்குது. கடும் குளிர் நிலவும். கடும் குளிர் நிறைந்த பகுதி என்பதால் கம்பளி இந்த மாதிரி பெட்ஷீட்டு இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போனால் மட்டும்தான் நம்ம நல்லா சிறப்பாக இருக்க முடியும், குளிரை வந்து தாங்க முடியும். இந்த இடத்துல வந்து பிராணவாயு ஆக்சிஜன் வந்து குறைவாகவே இருக்கும். அப்படிங்கிறதுனால செல்லும் பக்தர்கள் வந்து மருத்துவர்கள் ஆலோசனை பெற்று செல்வது ரொம்ப அவசியம். பரிபூர்ண பக்தியோடு இறைவன் அருள் இருந்தால் மட்டுமே இங்கே வந்து செல்ல முடியும். அதே மாதிரி பார்த்தீங்களா இந்த கோயிலினுடைய வரலாறு என்ன அப்படின்னா, மதுகுலத்து அரசனான தர்மதுவசன் மற்றும் அவனது மனைவி மாதவிக்கும் விருந்தை என்ற மகள் அவதரித்தாள். அவள் வந்து சிறு வயதிலேயே இறைவன் நாராயணனை வந்து மணமாளனாக அடைய விரும்பி இறைவனை நோக்கி தவம் பற்றினாள். அப்போது அவள் வந்து முன் தோன்றிய பிரம்மா வந்து விதிப்படி இன்னும் ஒரு இரு பிறவை எடுக்க வேண்டும், நீங்கள் இரண்டாம் பிறவியிலேயே இறைவனை அடைய வேண்டும் அப்படின்னு வளமளிச்ச வரமளித்தார். அந்த வரத்தின்படியே அடுத்த பிறவியில் வந்து ஜலந்தரன் என்ற அசுரனுக்கு மனைவியானால். இருப்பினும் இறைவன் மீது வந்து பக்தி கொண்டு பவித்திரதையாக வாழ்ந்தா. அதனால் ஜலந்தரன் வந்து ஏராளமான கொடுமைகளை செய்தும் அவளது விரதத்தால் வந்து காப்பாற்றப்பட்டாள். அவளது கொடுமையான முடிவினை வந்து எண்ணிய திருமால் வந்து அவளது விரதத்திற்கு தடை ஏற்படுத்தி அசுரனை வந்து வதை செய்தார். அதுக்கப்புறம் இதனால் வந்து மனம் வெகுண்ட விந்தை கல்லாக போகும்படி திருமாலை சபித்தாள். இறைவனாக இருந்தாலுமே உத்தமிகள் சாபத்துக்கு ஆளானால் அனுபவித்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறது வரலாறு இவ்விதி கூறுது. சாபமளித்தவரே வந்து விமோச்சனம் அளிக்க வேணும் அப்படிங்கிறதுக்காக அவள் வந்து அடுத்த பிறவியில் பிறந்து வரும் வரைக்கும் நீ கல்லாக இருக்கணும், பிறகு உருவம் பெற்று அவளை மணந்தாகணும், கல்லாக கிடந்த இவ்விடத்தில் வந்து எக்காலமுமே நீ கல்லாக மண்ணாக காற்றாக என அனைத்துமாகி இருந்து வரும் பக்தர்கள் அனைவருக்கும் நீ வந்து முக்தி அளிக்க வேண்டும் அப்படிங்கிற வரத்தை பெற்றதாக தலவரலாறு கூறுகிறது. அதனால தான் சாலகிராமம் கல் வடிவில் இருக்கார். அந்த கால புராணவற்றில் வந்து பார்த்தீங்களா சாலகிராமத்தில் ஒவ்வொரு கல்லிலுமே ஒவ்வொரு இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு நம்பிக்கையாக இருக்குது. சிறப்புகள் அப்படின்னா நேபாளத்தில் அமைந்துள்ள திவ்ய தேசம், முக்தியளிக்கும் அற்புத திவ்ய தேசம், திருமகள் பிராட்டி ஸ்ரீதேவி நாச்சியார் என்ற திருநாமத்தில் காட்சி தரும் திவ்ய தேசம், பெரியாழ்வார் திருமங்கையாழ்வார் பாசுரம் பாடியருளிய திவ்ய தேசம், அருள்மிகு முக்தி நாராயண சுவாமி தரிசனம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடமெல்லாம் இந்த ரூட்டில் தான் போகணும். கரணம் தப்பினால் மரணம்ங்கிற மாதிரி இந்த இடத்துல ரொம்ப ரிஸ்க் எடுத்து பாருங்கள். வண்டி ட்ராவலில் போகிறது எல்லாமே நம்ம முக்திநாத்துக்கு போகக்கூடிய பாதைகள் தான் இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அனைத்துமே. இது வந்து இது வந்து நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசத்தில் நேபாள் நாட்டின் முஸ்தாக் மாவட்டத்தில் உள்ள முக்திநாத் ஸ்ரீ மூர்த்தி கோயில். இது வந்து எழுபதாவது திவ்ய தேசங்கிறாங்க, நூற்றி ஒன்றாவது திவ்ய தேசங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இமயமலையில் வந்து முக்தி பள்ளத்தாக்கில் வந்து மூணாயிரத்தி எழுநூற்றி பத்து மீட்டர் உயரத்தில் அமைந்த இந்த ஸ்தலம் ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் ஒன்றாகும். இந்த ஸ்தலத்தை வந்து சாலகர சாக சாக்தர்கள் கருதுகிறார்கள். அதாவது பெரியாழ்வார் வந்து சாலகிராமுடைய நம்பி கண்ணனாகவும் திருமங்கையாழ்வார் ராமபினாக ராமபிரானாகவும் காண்கிறார். ராமானுஜரும் இந்த தலத்தில் இருந்து வழிபாடு செய்துள்ளார் அப்படிங்கிறாங்க. இந்த தலத்தை வந்து திருமங்கையாழ்வார் பெரியாழ்வார் மங்களாசாசனம் செஞ்சுருக்காங்க. பாலை கற்றது அடுப்பு, பாலை கறந்து அடுப்பு ஏற வைத்து பல்வளையான் என் மகள் இருப்ப மேலே அகத்தே நெருப்பை வேண்டி சென்று இறைபொழுது அங்கே பேசி நின்றேன். சாலகிராமம் உடைய நம்பி சாய்ந்து பருகிட்டு போந்து நின்றான். ஆலை கரும்பின் மொழி அணைய அசோதை நான் நங்காய் உன் மகளை கூவாய் அப்படிங்கிற அந்த பாசுரங்கம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த கோவில் மூலவர் வந்து ஸ்ரீமூர்த்தி ஸ்ரீதேவி நாச்சியார், தீரம் தீர்த்தம் வந்து சக்கர தீர்த்தம், கண்டகி நதி, விமானம் கனக விமானம். தல வரலாறு பார்த்தீங்களா முக்கிய நதிகள் அனைத்தும் திருமாலுடனாக பந்தம் இருப்பதாக அறிந்த கண்டகி நதி திருமால் வந்து தன்னிலும் அவதாரம் எடுக்க வேண்டும் என்று விரும்பி அவரை நோக்கி கடும் தவம் புரிந்ததனால் திருமால் இந்த நதியில் தினம் தினம் சாலகிராம் ரூபத்தில் அவதரித்து கண்டகி நதிக்கு சிறப்பு சேர்க்கிறாள் என்பது வரலாறு.
இந்த கோயிலினுடைய வரலாறு நிறையா சொல்கிறாங்க. பிரம்மதேவன் வந்து விர வியர்வையில் இருந்து தோன்றிய கண்டகி கடும் தவம் புரிந்தபோது அவளுக்கு தேவர்கள் வரமளிக்க முன் வந்தபோது அப்போது கண்டங்கி வந்து அவர்களை தன் குழந்தைகளாக அவதரிக்கும்படி வேண்டினாள். இதற்கு தேவர்கள் உடன்படவில்லையாம். அப்படிங்கிறதுனால அவர்களை வந்து புழுவாக மாறும்படி சாபம் அளித்தாள். கோபத்தின் உச்சியில் இருந்த தேவர்கள் கண்டங்கியை ஒரு ஜடமாக மாறும்படி சபித்தாங்க. இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்ட வேணும் அப்படின்னு நினைச்ச பிரம்மதேவர் ருத்ரன், இந்திரன் ஆகியோர் திருமாலை அணுகி சாபங்களை நீக்க வேண்டும் அப்படின்னு வேண்டினாங்க. இதை தொடர்ந்து திருமால் அவர்களை நோக்கி, இரண்டு சாபங்களை நீக்க முடியாது, நான் வந்து சாலகிராம தலத்தில் சக்கர தீர்த்தத்தில் வாசம் செய்கிறேன். தேவர்கள் வஜ்ரகிரீடம் என்ற புழுக்களாக மாறி அங்குள்ள கூழாங்கற்களாக ஆதாரமாக கொண்டு வாழ்ந்து வர வேண்டும். கண்டகி நதி வடிவமாக அக்கற்களில் பாய்ந்து வருவாள். இதன் காரணமாக கண்டகியின் ஆசை நிறைவேறும். தேவர்கள் தேவ அம்சமும் திருமாலும் அம்சமும் பொருந்திய சாலகிராமங்களாக மாறுவாங்க. எம்பெருமானார் திருவுள்ளப்படி சாலகிராமங்களை வழிபட்டவர்களுக்கு எம்பெருமானும் நித்தியவாசம் செய்யும் கைகுண்ட பதவி அடைவர், வைகுண்ட பதவி அடைவர் அப்படிங்கிறாங்க. கஜேந்திர மோட்சம். இந்த கஜேந்திர மோட்சம் மோட்சம் நடைபெற்ற இடமாக இந்த தலம் போற்றப்படுகிறது. பிரம்மதேவர், ருத்ரன், இந்திரன் முதலானோர் திருமாலிடம் கண்டகி நதிக்கு தேவர்களுக்கும் இடையேயான பிரச்சனை குறித்து பேசி கொண்டிருக்கும் போது திருமால் வந்து அவர்களிடமிருந்து முக்திநாத்தில் வந்து முதலைக்கும் யானைக்கும் நான் மோட்சம் அருளிய அருளிய பின்னர் அவற்றின் உடல்களில் தேவர்கள் வஜ்ரீட வஜ்ரகீடம் என்ற புழுக்களாகவும் பூச்சிகளாகவும் கற்களுக்கு இடையே வாழ்வார்கள். பின்னர் கண்டகி நதி நீர்பட்டு அவர்கள் சாலகிராமமாக மாறுவாங்க அப்படின்னு அருள்பாலிச்சிருக்காரு. அதனால் கண்டகி நதியில் நீராடி முக்திநாதரை வழிபட்டால் பூலோகத்தில் சுகமாக வாழ்க்கை நடத்த நடத்தி பின்னர் வைகுண்டத்தில் தன்னுடன் இருக்கலாம் என்று திருமால் அருளியதாக ஐதீகம். கடும் குளிர் மற்றும் மேகமூட்டம் முக்திநாத் பயன் மிகவும் கடுமையானது. முதலில் காத்கண்ட் அல்லது சீதாமரி என்று அங்கிருந்து போக்ரா அடைஞ்சு அங்கிருந்து வான்வழியாக ஜம்சம் அடைந்து பின்னர் ஜீப் மூலம் ஒரு மணி நேர பயணம் சென்றால் மட்டும்தான் அந்த முக்திநாத்தை வந்து அடைய முடியும். பின்பு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் மலையேறி முக்திநாதரை தரிசிக்கலாம். நேபாளத்தில் ஓடும் கண்டகி நதியானது எட்டாயிரம் மீட்டர் உயரத்தில் உள்ள அன்னபூர்ணா தௌலகிரி மலைச்சரங்களில் இருந்து உற்பத்தியாகின்றது. காத்மன் நகரிலிருந்து முந்நூற்றி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் கண்டகி நதிக்கரையில் முக்திநாத் அமைஞ்சிருக்குது. இங்கிருந்து பதினஞ்சு மைல் தொலைவில் வந்து முக்தி நாராயண தலம் இருக்குது. இந்த தலத்தில் தான் சாலகிராமம் இன் என்றும் கூறப்படுகின்றாங்க. இமயமலை அடிவாரத்தில் உள்ள ஹரி பத்ரவத மலையில் சக்கர தீர்த்தம் என்ற பகுதியில் உற்பத்தியாகும் கண்டகி நதி தான் அமைந்துள்ள பகுதி சாலகிராமம் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க எல்லாரும். முக்திநாத் பின்னர் வந்து இரண்டு குளங்கள் இருக்குது. கருவறையில் வந்து சாலகிராம சுயம்பு திருமேனியாக முக்தி நாராயண பெருமாள் எழுந்தருளி நமக்கு தரிசனம் தராரு. சங்கு, சக்கரம், கதை போன்ற ஆயுதங்களுடன் ஸ்ரீதேவி, பூதேவி, கருடாழ்வார் மற்றும் ராமானுஜருடன் வந்து பெருமாள் சேவை சாதிக்கிறார். எட்டு தீர்த்தமும் கோமுக தீர்த்தமாக பசுமாட்டின் முகங்கள் கொட்டிக்கொண்டே இருக்கும்.
இங்கு வந்து திருப்பாற்கடல், பரமபதம் உள்ளிட்ட அனைத்து திவ்யதேச தீர்த்தங்களும் உள்ளன. ஆகையால் நம்மளுடைய சேனலில் வந்து தெய்வீக சேனல்கள் அனைத்து இறை நூற்றி எட்டு திவ்யதேச கோவில்களும் வரும். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. சிறப்பான முறையில் வீடியோ.